Hi M S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனல் மெம்பராக இருந்தால் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், சொந்தமாக தொழில் செஞ்சுட்ருக்கவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், இல்லை சொந்தமாக செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அது என்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா புரியாது. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ சொந்தமாக செய்யக்கூடிய இ சேவை மையம் நடத்திட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல விதமாக போயிட்டு இருந்தால் மிக்க மகிழ்ச்சி. ஏதாவது ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது உங்களுக்கு இதில் பற்றின விஷயங்கள் தெரியல, எனக்கு சர்வீஸ் புரியல, கஸ்டமருக்கு வந்து என்னால் ஃபீட்பேக் சொல்ல முடியல, எம்ப்ளாயி என்னால் வச்சு கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்ண முடியல, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணிட்டேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒருவேளை இதெல்லாம் தாண்டி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, எங்களால் இதை கன்வே பண்ண முடியல, ரன் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக எங்ககிட்ட நீங்கள் உங்களுடைய விஷயங்களை ஷேர் பண்ணலாம். அது நீங்கள் வந்து ஷேர் பண்ணுற மூலமாக ஏதாவது ஒரு பெனிஃபிட் எங்கள் மூலமாக கிடைக்குதுன்னா அது பெரிய மகிழ்ச்சி தான் எனக்கு. முடிஞ்ச வரைக்கும் இ சேவை மையம் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், ஜெராக்ஸ் எடுக்கிறேன், மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இபி பில் கட்டுறேன் அப்படிங்கிறது இல்லைங்க இ சேவை மையம். அதையும் தாண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ப்ராசஸை நம்ம மக்களுக்கு சேவையாக செய்கிறது தான் இ சேவை மையத்துடைய முழுமையான பணி. அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயமும் நமக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மக்கள்கிட்ட. அப்போ தான் வந்து உங்களுக்கு கஸ்டமர் ரிப ரிப்பீட்டடாக வருவாங்க. இப்போ இ சேவை மையம் நடத்திட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் ப்ரொமோஷன் கொடுத்துட்ருக்கோம். அந்த வெப்சைட்டோடைய லிங்க் கீழே கொடுத்துட்றோம். நீங்களே யூசர் ஐடி பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். அதில் என்னங்க அப்படி ஒரு சிறப்பு? நீங்கள் ஏற்கனவே நான் வந்து நிறையா ஐடி வாங்கி வச்சுருக்கேன், என்னால் எதுவுமே யூஸ் பண்ண முடியல, ரொம்ப தேவையில்லாத பிரச்சனைகள் வருதுன்னு நீங்கள் சொல்லலாம். இந்த ஐடினால ஒரு சில சில முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த ஐடி முழுக்க முழுக்க ஃப்ரீ, வாலெட்டை மட்டும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி கன்டினியூ பண்ணிக்கலாம். அதன் மூலமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். இப்போ நிறையா பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கொடுக்கலையே காசு வாங்கிக்குவாங்க. அப்புறம் ஐடி வந்து ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் ஏதாவது கஸ்டமர் கேர் பண்ணால் சரியான ரிப்ளை இருக்காது. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஐடி கொடுத்தவங்க நார்த் இந்தியனாக இருக்கலாம், இல்லை வெளியே எங்காவது வேறு மாநிலமாக இருக்கலாம். லாங்குவேஜ் பிரச்சனை நமக்கு இருக்கும். இது முழுக்க முழுக்க தமிழ்லேயே நம்ம வந்து கஸ்டமர் கேர் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஐடினால நான் என்னங்க பண்ண முடியும்னு கேட்கலாம். அந்த ஐடியை வச்சு நீங்கள் உங்கள் இ சேவை மையம் நடத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஐடி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிங்க. அதில் மணி ட்ரான்ஸ்ஃபர், ஆதாரில் கைரேகை வச்சு பணம் எடுக்கிற ஆப்ஷன், அது மட்டும் இல்லைங்க சிபில் ரிப்போர்ட்டை நீங்கள் இதன் மூலமாக ரன் பண்ணி எடுக்கலாம். இப்போ வெளியில் வந்து நிறையா மொபைல் மூலமாக சிபில் எடுக்கிறாங்க, அது சரியான வழி அல்ல. பேங்க்கு சிபில் ஒன்று வந்து ஓகே, பணம் கட்டி எடுக்கிற சிபில் வந்து ஓகே. இப்போ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிபிலுக்கு வந்து ஒரு வேலெட்டில் வந்து அமௌண்ட்டை கட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த சிபில் ப்ராப்பர் ரிப்போர்ட்டாக இருக்கும். அந்த சிபில் ரிப்போர்ட்டு பேங்க்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அந்த பே சிபில் ரிப்போர்ட்டை வச்சு நீங்கள் பேங்க் லோன் வந்து எல்லாமே ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிபில் ரிப்போர்ட்டு ரொம்ப முக்கியம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, பேன் ஐடி வந்து கொடுக்குறாங்க. இந்த யூசர் ஐடி நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிட்டா பேன் வந்து இன்றைக்கி நீங்கள் தமிழ் இந்தியா ஃபுல்லாக வந்து பேன் ஐடி வந்து எங்கேயுமே இப்போ கொடுக்கறது இல்லை. இந்த சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் ஒரு பேன் ஐடி வாங்கிக்கலாம் இண்டிவிஜுவலாக. அந்த ஐடியை நீங்கள் வந்து வேலட் ரீசார்ஜ் பண்ணி பேன் வந்து நீங்கள் போட ஆரம்பிக்கலாம். பேன் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, ஃபாஸ்டேக் ஐடி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
இந்த மாதிரியான சர்வீஸ்கள் அதில் நிறையா இருக்குங்க. இன்னும் நிறையா சர்வீஸ் வரப்போகுது. உங்ககிட்ட ஏற்கனவே இ சேவை மையம் ஐடி இருக்குது, நான் நிறையா பக்கம் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் ஐடி வாங்கிட்டேன்னு நினைக்கிறவங்க மறுபடியும் சொல்கிறேன், இது தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நீங்கள் இந்த ஐடியை யூஸ் பண்ணுறது மூலமாக ஒரு மாதம் யூஸ் பண்ணி பாருங்கள், இதில் என்ன ப்ராஃபிட் வருதுன்னு செக் பண்ணுங்கள். மற்ற ஐடி யூஸ் பண்ணி என்ன ப்ராஃபிட் வருதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நீங்கள் சொன்னது வந்து ஐ மீன் நான் சொன்னது தப்பாக ரைட்டான்னு. ஸோ இ சேவை மையம் நடத்துகிறவங்களுக்கு இந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணுறேன். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் இ சேவை மையத்தில் நடத்த நீங்கள் நடத்திட்டு இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் எனி ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு நிறைய டவுட் வரலாம், ஏதாவது இம்ப்ளிமெண்டேஷன் தெரியாமல் இருக்கலாம். நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுங்க, நான் வந்து ஒரு பத்து வருஷமாக இந்த இ சேவை மையத்தில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரு வேளை நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி எனக்கு தெரியாமல் இருந்தால் கூட நான் என்னுடைய சீனியர்ஸ் மூலமாக வச்சு உங்களுக்கு அதை கிளாரிஃபை பண்ணி தரேன். எனக்கு எல்லாம் தெரியும் நான் சொல்லலை, பட் உங்களுக்கு தெரியாத விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். நீங்கள் தவறாக எதுவும் எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா ஒரு இ சேவை மையத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நடத்துறது ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. மக்கள்கிட்ட வந்து எந்த விதமான ஒரு கெட்ட பேரும் வராமல் நடத்திட்டு போகணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ நீங்கள் புதுசாக நடத்திட்டு ஆல்ரெடி நடத்திட்டு இருக்கவங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் பற்றின தகவல் நான் சொல்லியிருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் போய் பாருங்கள், டைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் நீங்களே யூசர் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். இல்லைன்னா கஸ்டமர் கேர் நம்பர் கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும், அதுவும் நான் வந்து இ சேவை மையம் தான் தொடங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. யாரை கேட்டாலும் ஒரு நான் ஒரு இ சேவை மையம் வைக்கலான்னு இருக்கேன், என்னன்னு தெரில. ஓகே, நல்ல விஷயந்தான், யார் வேணாலும் எந்த தொழில் வேணாலும் பண்ணலாம், அது யாரும் வந்து நம்ம தடுக்க முடியாது. திறமைகள் அப்படிங்கிறது அவங்கவுங்கள ப சார்ந்தது. அப்படி ஒரு வேளை நீங்கள் சொந்தமாக இ சேவை மையம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு எங்கள் மூலமாக என்ன சப்போர்ட் வேணுமோ நாங்கள் செஞ்சு தரோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பொது சேவை மையம் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான தகுதிகள் அப்படின்னா மினிமம் ஒரு ப்ளஸ் டூக்கு மேலே படிச்சிருக்கணும், சிஸ்டம் நாலேஜ் பேசிக் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், உங்ககிட்ட ஒரு நல்ல system, printer, scanner, table, chair இந்த மாதிரியான ஆஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து உங்கள் கையில் இருக்கணும். csc ஐடி அப்படிங்கிற காமன் சர்வீஸ் ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா ஒரு டெட் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா ஒரு வித்தின் தேர்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ஒரு csc ஐடி கிடச்சிரும். ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஐடி இப்போ வரைக்கும் நிறுத்தி வச்சுருக்காங்க. மேபி வந்து இனி ஃப்யூச்சரில் வரலாம். அது வந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா சிட்டிசன் போர்ட்டல், அதாவது தனிநபர்கள் யூஸ் பண்ணுற ஐடியை வச்சு நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட்டும் போடலாம். இது இல்லாமல் பட்டா அப்ளை பட்டா மாறுதல் பண்ணுறது, டிடிசிபிக்கு அப்ளை பண்ணி வாங்கி கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் இ சலான் பே பண்ணுறது, நிறையா அப்டேட் வரும். அப்புறம் எக்ஸாம்ஸ் அப்ளை பண்ண, இதெல்லாம் நீங்கள் உங்களை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிறப்ப அந்த தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அது நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து அமையும். இது இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தரோம். என்ன சாஃப்ட்வேர்? மணி ட்ரான்ஸ்ஃபர் பேன் அப்ளிகேஷன், ஃபாஸ்டேக், இந்த மாதிரி நிறையா உள்ள அப்டேட் ஆகிட்டு இருக்கிற வளர்ந்துட்டுருக்கிற ஒரு கம்பெனியுடைய சாஃப்ட்வேர் தான் உங்கள் கையில் தரப்போகிறோம். அந்த சாஃப்ட்வேர் ஐடி முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், நீங்களே ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பட் அதில் ஏதாவது கிளாரிஃபிகேஷன் டவுட்டு, எங்களுக்கு தெரியல புரியல, இது என்ன பண்ணுறதுங்கிற விஷயங்களை கஸ்டமர் கேர் மூலமாக நீங்கள் கிளாரிஃபை ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணால் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எதுக்கு நான் புதுசாக ஆரம்பிக்கிற இ சேவை மையத்துக்கு இந்த சாஃப்ட்வேரை சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா நிறையா எக்ஸ்பீரியன்ஸான பர்சன்ஸ். அவங்க மூலமாக உங்களுக்கு இந்த கம்பெனிலேருந்து நிறையா விஷயங்கள் கேதர் பண்ண முடியும். ஸோ இ சேவை மையம் வச்சுக்க உங்களுக்கு ட்ரைனிங் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு ஐடி வாங்கின மாதிரியும் இருக்கும். நம்ம வைக்கக்கூடிய இ சேவை மையம் நம்மனால முடிஞ்ச வரைக்கும் சர்வீஸ் கொடுக்குறதுக்கு தான் அதை பண்ணணும். நீங்கள் வந்து மணி ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை பேன் கார்டோ எனி ஒன் சர்வீஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் டைப் பண்ணுங்கள். நம்ம ஆன்லைன் ட்ரைனிங் மூலமாக உங்களுக்கு அந்த விஷயத்தை புரிய வைப்போம். நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு தான் நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட், ஆர்வம் இருந்தாலே அந்த தொழிலை டெவலப் ஆகலாம். தேடிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் வந்து புதுசாக ஆரம்பித்தவங்களுக்கும் சரி, ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே நடத்திட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது பொருந்தும். உங்களுக்கு இந்த ஐடி தேவைப்பட்டால் நீங்களே போய் லாகின் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருக்குன்னா தயவு செய்து டெக்ஸ்ட்டில் வந்து கமெண்ட் கொடுங்க, டெக்ஸ்ட் கொடுங்க. ஒரு வேளை நான் பார்க்கறதுக்கு டைம் இல்லை, ஏதாவது நான் முடியாத பார்க்காம விட்டுட்டேன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். இந்த ஐடி ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் அதில் என்ன நமக்கு தெரிய போகுதுன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அந்த ஐடி மூலமாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு ஒரு கஸ்டமர் டீம் இருக்குது, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்குது. உங்களோட இ சேவை மையத்தில் இந்த ஐடியை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.